இன்னைக்கு நாம பார்க்க போற story magical giant robo house. Mahadur அப்படிங்கிற ஊர்ல தன்னோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்த ஷேகர் ஒரு ரோபோ சயின்டிஸ்ட். அவன் ஒரு மேஜிக்கல் ஜெயண்ட் ரோபோவை தயார் பண்ணான். அந்த ரோபோவை எப்படியாவது அபகரிக்கணும்னு ஜார்ஜ் அப்படிங்கிற ஒரு கோடீஸ்வரன் ஷேகரை அச்சுறுத்திட்டு இருந்தான். ஆனா ஷேகர் எதுக்குமே பயப்படல. அதனால ஜார்ஜ் ஒரு நிர்ணயத்துக்கு வந்தாரு. ஒரு நாள் ராத்திரி டைம் 8 மணி ஆக போச்சு. ஷேகர் இன்னொரு ரோபோவை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல அவனோட போன் அடிச்சுது. அந்த போனை எடுத்து பேசினான்.
நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது? எத்தனை தடவை கேட்டாலும் இதான் பதில். நான் என்னோட ரோபோஸ விற்கிறதா இல்ல. அதே மாதிரி இன்னொரு ரோபோவையும் தயார் பண்ண முடியாது. தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. நான் சொல்லுறத முதல்ல கேளு சேகர், இல்லனா பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ. கொன்னுடுவ, அவ்வளவுதானே? என் உயிர் மேல எனக்கு ஆசையே கிடையாது. உன் உயிர் மேல அக்கறை இல்லைன்னு தெரியும், ஆனா உன் பொண்ணோட உயிர் மேல <laughs>
அப்படின்னு ஜார்ஜ் பயங்கரமா சிரிச்சான். ஷேகரால எதுவுமே பேச முடியல. சிரிப்ப நிப்பாட்டிட்டு ஜார்ஜ்,
என்ன சேகர், பொண்ணுன்னு சொன்னதும் வார்த்தையே வரல? பொண்ணுன்னு சொன்னதும் பயந்து போய் உன் ஆஃபரை நான் ஏத்துப்பேன்னு நினைச்சல. ஒன்னு சொல்றேன் கேளு, நீ என்ன கூட கொன்னுடலாம், ஆனா என் பொண்ணை மட்டும் ஒன்னும் பண்ண முடியாது
அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டா ஷேகர். ஜார்ஜுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே தன்னோட கன்னை எடுத்துட்டு கிளம்புனான். ஷேகர் ரோபோவையும் ஜெயாவையும் கூப்பிட்டான். ரோபோ ஜெயாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்க வந்தது.
ரோபோ, நீ இங்கிருந்து ஜெயாவை கூட்டிட்டு போ. ஜெயாவை இப்பையிலிருந்து காப்பாத்த வேண்டியது உன்னோட கடமை.
என்னாச்சு பாஸ்? யாராவது உங்களை அட்டாக் பண்றேன்னு பயமுறுத்துனாங்களா? என்னாச்சுப்பா, ஏன் பயப்படுறீங்க? என்னையும் ரோபோவையும் இங்க இருந்து ஏன் கலப்பணும்னு நினைக்கிறீங்க? அதுக்குள்ளேயே ஜார்ஜ் சேகரோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டான். கார்ல இருந்து இறங்கி கன்னோட ஷேகரை தேடி வந்துட்டான். ரோபோவும் ஜெயாவும் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஜார்ஜ் ஷேகர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தான். ஷேகர் ஒத்துக்கவே இல்ல. அதனால ஜார்ஜ் ஷேகரை சுட்டுட்டான். ரோபோ, அப்பாவை கொன்னவன சும்மா விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. ரோபோ ஜெயாவை கூப்பிட்டுக்கிட்டு ஷேகர் கிட்ட வந்தது. ஜார்ஜ் அங்கிருந்து வேக வேகமா வெளியே போகும்போது ரோபோ அவனை அடிச்சே கொன்னுடுச்சு. இங்க இருக்கிறது இனிமே நல்லது இல்லைன்னு சொல்லி ரோபோ ஜெயாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து மாயமாயிடுச்சு. அவங்க நேரா ஒரு காட்டுல வந்து தோன்றினாங்க. எங்க பாரு ஜெயா, நம்ம இங்கேயே கொஞ்ச நாள் இருக்கணும். காட்டுலயா? உனக்கு காட்டை பத்தி ஏதாச்சும் தெரியுமா? இங்க பயங்கரமான விலங்குகள் இருக்கும், மழை பெய்யும், புயல் அடிக்கும். எப்படி நம்ம இங்க இருக்கிறது? உனக்கு எதுவும் ஆகாம நான் உன்னை பாத்துக்கிறேன் ஜெயா.
அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பங்களாவா மாறுச்சு அந்த ரோபோ. அந்த வீட்டுக்குள்ள எல்லா வசதிகளும் இருந்தது. சாப்பிட சாப்பாடு, தூங்க பெட்டு, விளையாட விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. இடி மின்னலோட எவ்ளோ மழை வந்தாலும் அந்த வீட்டுக்கு மட்டும் எதுவும் ஆகல. நாட்கள் போய்க்கிட்டே இருந்துச்சு. ஜெயாவும் ரோபோவும் அந்த காட்டுக்குள்ள சந்தோஷமா இருந்தாங்க.
ஒரு ஊர்ல ரங்கம்மா அப்படின்னு ஒரு பெரியம்மா இருந்தாங்க. அவங்க பஞ்சு மிட்டாய் வித்துக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு தன்னோட பேத்தி சந்தியாவை படிக்க வச்சாங்க. ஒரு நாள் சந்தியாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது ரங்கம்மா சொன்னாங்க, என்னடிமா சந்தியா, தினமும் கொண்டு போற சாப்பாட சாப்பிடுறியா இல்ல தூக்கி போடுறியா?
சாப்பிடுறேன் பாட்டி, தூக்கி போடுற அளவுக்கெல்லாம் நீ ஒன்னும் மோசமா செய்யல, கொஞ்சம் நல்லா தான் பண்ற.
ஏன் சமையலையே கிண்டல் பண்றியா? உங்க தாத்தா ஒரு வார்த்தை சொல்லாம நான் சமைச்சத சாப்பிடுவாரு.
அதனாலதான் தாத்தா சாப்பிடும் போதே செத்து போயிட்டாரா?
நாளுக்கு நாள் உன் குறும்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. சந்தியா டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு பாட்டிக்கு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து போனா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரங்கம்மா கதவை சாத்திட்டு அவங்க கேண்டி மிஷின் எடுத்துக்கிட்டு மெயின் ரோடுக்கு போய் பஞ்சு மிட்டாய் விற்க ஆரம்பிச்சாங்க. ஸ்கூலுக்கு போன சந்தியா ஸ்கூல் வாசல்ல இருந்த ஒரு பிச்சைக்காரருக்கு சாப்பாட்டை வழங்கிட்டு இருந்தா.
நல்லா இரு குழந்தை.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. சந்தியா ஸ்கூலுக்கு போனா. ஒரு நாள் ரங்கம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்து கீழே விழுந்துட்டாங்க. உடனே சந்தியா பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா. அங்க டாக்டர் அவங்கள செக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொன்னாங்க. உடனடியா ஆபரேஷன் பண்ணணும், இல்லனா அவங்க உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க. 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகும்னு சொன்னாங்க. அந்த நேரத்துக்கு மட்டும் சில மருந்துகளை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அன்னையில இருந்து சந்தியாவுக்கு கஷ்டமாச்சு. ரங்கம்மாவை எந்த வேலையும் வாங்காம எல்லா வேலையும் சந்தியாவே பண்ணிக்கிட்டு இருந்தா. கேண்டி மிஷின்ல எவ்ளோ முயற்சி பண்ணாலும் அவளால பஞ்சு மிட்டாய மட்டும் சரியா பண்ணவே முடியல. அத பார்த்த ரங்கம்மா மிஷின் கிட்ட வந்தாங்க. பஞ்சு மிட்டாய எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சந்தியா அந்த மிஷினை எடுத்துக்கிட்டு மெயின் ரோடுக்கு வந்தா.
வாங்கய்யா வாங்க, பஞ்சு மிட்டாய், கலர் கலரான பஞ்சு மிட்டாய்
அப்படின்னு விக்க ஆரம்பிச்சா. ஆனா அத வாங்க யாருமே வரல. ஆனா சந்தியா மட்டும் நாள் முழுக்க பஞ்சு மிட்டாய்களை வித்துக்கிட்டே இருந்தா. கத்தி கத்தி தொண்டதான் போச்சு. ஒருத்தர் கூட அவகிட்ட வந்து பஞ்சு மிட்டாய் வாங்கல. அதனால அவ ரொம்ப வருத்தப்பட்டா.
இப்படி போனா என்ன பண்றது? அம்மம்மாவை காப்பாத்த முடியாது, அவங்களும் என்ன விட்டுட்டு போனா ஐயோ. இல்ல இல்ல, நான் என் பாட்டிய கண்டிப்பா காப்பாத்தியே தீருவேன், நிச்சயமா காப்பாத்துவேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அப்படியே நேரம் போச்சு. ஆனா யாருமே பஞ்சு மிட்டாய் வாங்கவே இல்ல. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்த சந்தியா ஒருத்தர்கிட்ட போனா. அண்ணா, பஞ்சு மிட்டாய் வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா சந்தியா. ஆனா அவன் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்படி ஒவ்வொருத்தவங்க கிட்டயா போய் கேட்டுட்டு இருந்தா சந்தியா. ஆனா யாருமே பஞ்சு மிட்டாய்களை வாங்கவே இல்ல. அதோட இருட்டிடுச்சு. சோகமா வீட்டுக்கு வந்தா சந்தியா. வீட்டுக்கிட்ட அந்த பிச்சைக்காரர் நின்னுட்டு இருந்தாரு. அவருக்கு வணக்கம் சொன்னா. அவரும் சந்தியாவை ஆசிர்வதிச்சாரு.
தினமும் ஸ்கூலுக்கு வர நீ ஒரு வாரமா ஸ்கூலுக்கு வரவே இல்ல. என்ன ஆச்சுன்னு பாக்கதாம்மா வந்தேன். உன் பாட்டி மூலமா நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ செஞ்ச உதவிக்கு நன்றிக்கடன் செலுத்துற நேரம் வந்துருச்சு. நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்த சொல்லி உனக்கு என்ன வேணுமோ அத வேண்டி எடுத்துக்கோ.
அப்படின்னு சொல்லி அவரு சந்தியாக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தாரு. சொல்லிட்டு போயிட்டாரு. மறுநாள் பஞ்சு மிட்டாய் வண்டியை எடுத்துக்கிட்டு அதை விக்கிறதுக்காக போனா சந்தியா. வெறும் பஞ்சு மிட்டாய வித்தா யாரும் வாங்கலன்னு விதவிதமான விலங்குகள் ரூபத்துல அதை செஞ்சு விக்கலாம்னு நினைச்சா. இது நல்ல ஐடியாவாவும் அவளுக்கு தோணுச்சு. சின்ன பசங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால கொஞ்சம் கூட தாமதிக்காம அவர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை ஓதி புலி, யானை, சிங்கம் இப்படி விதவிதமான விலங்குகள்ல பஞ்சு மிட்டாய் செஞ்சு விக்க ஆரம்பிச்சா. இப்படி தினந்தோறும் விலங்குகள் ரூபத்துல இருக்கிற பஞ்சு மிட்டாய வித்ததுனால எல்லாமே வித்து போச்சு. கொஞ்ச நாள்லயே சந்தியா நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சா. தன்னோட பாட்டியோட ஆபரேஷனையும் பண்ணினா. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை நிம்மதியா போச்சு.